பள்ளி மாணவர்கள் தங்களது வீட்டிலிருந்து பேருந்தில் பயணிக்கும் நேரத்தின் தரவுகளானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எக்ஸ் ஆக்சிஸ்ல மாணவர்களோட பெயர்களும் ஒய் ஆக்சிஸ்ல நேரம் நிமிடத்திலையும் கொடுத்திருக்காங்க. ஒரு அலகு ஈக்குவல் டு 5 நிமிடம் அப்படின்னு இருக்கு. வினாயன் 1 பாருங்க. ஒரு மாணவரின் பயண நேரம் மற்றொருவரின் பயண நேரத்தை போல் இரு மடங்காக உள்ளது எனில் அவர்கள் யாவர்? ஆப்ஷன் ஏ பாருங்க, கீதா, நிலா. கீதாவோட பயண நேரம் 10, நிலாவோட பயண நேரம் 15. இப்ப கீதாவோட பயண நேரத்தை இருமடங்கு பண்ணா நமக்கு நிலாவோட பயண நேரம் கிடைக்குதா? இல்ல. ஆப்ஷன் பி பாருங்க, நிலா, கதிர். நிலாவோட பயண நேரம் 15 நிமிடம், கதிரோட பயண நேரம் 25 நிமிடம். இப்போ நிலாவோட பயண நேரத்தை இருமடங்கு பண்ணா கதிரோடது கிடைக்குதா? இல்ல. ஆப்ஷன் சி பாருங்க, கீதா, மாறன். கீதாவோட பயண நேரம் 10 நிமிடம், மாறனோட பயண நேரம் 20 நிமிடம். கீதாவோடதை இருமடங்கு பண்ணுங்க, 20 கிடைக்குது. அது மாறனோட பயண நேரத்துக்கு ஈக்குவலா இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயன் 2, பயண நேரத்தின் வீச்சு என்ன? வீச்சு அப்படின்னா அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு. இங்க அதிகபட்ச மதிப்பு எது? 25 நிமிடம். குறைந்தபட்ச மதிப்பு 10 நிமிடம். ரெண்டையும் கழிச்சுட்டா 15 நிமிடங்கள். ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.